ஹாய், பாருங்கள், வில்லேஜ் வீட்டுக்கு வந்தாச்சு. நேற்று அஞ்சரை மணிக்கு வந்தோம். வந்து கோயிலில் நல்ல விசேஷம், சாமி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு காலைல இப்போ அஞ்சரை மணிக்கே எழுந்திரிச்சி, ஆறு மணி எந்திரிச்சு எல்லாம் ஃபுல்லாக வெளியே காரெல்லாம் கழுவி சூப்பராக ஒரு கோலம் போட்டிருக்கேன். இந்த கோலம் போட்டு இந்த கோலம் பிடிக்குதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண விடுங்க. பாருங்கள், எங்கள் வில்லேஜ் கோலம் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா? இன்றைக்கி ஓரளவுக்கு போட்டுருவோம். இன்றைக்கி பால் குடம் முளைப்பாறை எடுக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை கும்பாபிஷேகம், அதனால் நாளைக்கு நைட் பெரிய கோலமாக போட்டுக்கலான்னு போட்டாச்சு. என் குட்டிங்கெல்லாம் சென்னையிலேருந்து நைட்டுக்கு தான் வராங்க. நான் மட்டும் வந்துட்டேன், அவங்களுக்கெல்லாம் ஸ்கூலு. பாருங்கள், எல்லாம் க வந்து நீட்டாக எல்லாம் ஃபுல்லாக வீடு வெளியே ஃபுல்லாக கழுவி தள்ளியாச்சு. ஆறு மணிக்கு எழுந்திரிச்சி எட்டு மணி ஆயிடுச்சு. ஃபுல்லாக எல்லாம் கழுவி தள்ளியாச்சு. எல்லாம் வெளியே காரை ஃபுல்லாக கழுவியாச்சு. மேலே படியெல்லாம் கழுவியாச்சு. ஏன்னா குட்டீஸுங்கெல்லாம் வந்துட்டா கழுவ முடியாது, அதனால் இன்றைக்கி எல்லாம் கழுவியாச்சு. வாங்க, எங்கள் வில்லேஜ் வீட்டுக்கு வந்தாச்சு. எல்லோரும் என் சேனல் பார்க்குறவங்களுக்கெல்லாம் எங்கள் வில்லேஜ் வீடு ரொம்ப பிடிக்குதுன்னு நினைக்கிறேன். பிடிக்கும் கட்டாயம். பாருங்கள், இந்த கோயில் அஞ்சு கோயில் நான் சண்டே கும்பாபிஷேகம். பாருங்கள், அங்கே அந்த கோயில் வந்து விநாயகர், முருகர், நவகிரகம். அது ஒரு வீடு கடை. அந்த கடைக்கு பக்கத்தில் ஒரு நாகாத்தம்மா மரத்துக்கடியில் கட்டியிருக்காங்க. பாருங்கள், மாரியம்மன். இதுதான் கும்பாபிஷேகம் நாலா நாளைக்கு. ஊர் ஜே ஜேன்னு சூப்பராக இருக்குது. வாங்க எல்லோரும் வீடியோவில் போடுறேன், உங்களுக்கும் கும்பாபிஷேக தரிசனம்.